நாக்கெல்லாம் செத்து கிடக்குதா? சுருக்குன்னு ஒரு சட்னி ரெசிபி பார்ப்போமா? கொஞ்சம் நாக்கலர்ற மாதிரி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? பூண்டு சட்னி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. அதில் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அது கூட நான் ரெண்டு கட்டு பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வணக்கு வணக்குன்னு வணக்கிக்கோங்க. பெரிய இன்க்ரீடியன்ட் எல்லாம் தேவையில்லைங்க, ஒரு நாலுலேருந்து அஞ்சு இன்க்ரீடியன்ட் தான் மொத்தமாகவே ஆகும். சீக்கிரமாக அவசரமாக சட்னி அரைக்கணும், ஆனாலும் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும், கறி சாரெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். அது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு தேவையான அளவு மிளகா, இந்த ஆறு ஏழு மிளகா போட்டிருக்கிறேன். இதுவே நல்லா சுருக்குன்னு தான் இருக்குது. உங்களுக்கு இன்னும் காரம் வேணுன்னா அதிகமாக போட்டுக்கோங்க, காரம் கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க, அது உங்கள் டேஸ்ட்டு பொறுத்தது. அப்புறம் அரை கை கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கோங்க. இனியும் ஆட்டாங்கல்லேருந்து அரைச்சிங்கன்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. எங்ககிட்ட ஆட்டாங்கல் இல்லாதங்காட்டிக்கு நாங்கள் ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி மறுபடியும் அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதிக்கிற கேப்பில் நம்ம ஒரு தோசையை சுட்டு எடுத்துக்குவோம். தண்ணி ரொம்ப விட்றாதீங்க, ஏன்னா இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நமக்கு இந்த கல் தோசையில் சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. என்ன தான் அந்த கல் இந்த கல்லுன்னு வந்தாலும் இந்த பாரம்பரியமான மாமியார் கல்லில் சுட்டு சாப்பிட்டோம்னா அது ஒரு விதமான டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. சரி, தோசையை சுட்டு இந்த சட்னியை அப்படியே அள்ளி வச்சு கொஞ்சம் பட்டும் படாமல் தொடாமல் கொஞ்சம் தாராளமாக தொட்டு ஒரு வாய் வச்சு தான் பாருங்களேன், டேஸ்ட்டு அள்ளும். மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ.